Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு, தீபாவளி சீட்டுன்னு இப்படி டிசைன் டிசைனா சீட்டு பணம் வசூலிச்சு மோசடியில ஈடுபட்டிருக்காங்க இங்க ஒரு இன்ஸ்டா கப்பிள்ஸ். தலைமறைவாகியும் கலர்ஃபுல்லா ரீல்ஸ் வெளியிடுறவங்க மேல காவல்துறை எடுத்த நடவடிக்கை என்ன?
இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல்ல தமிழ் எங்கள் பேச்சு, தளபதி தான் எங்கள் மூச்சு என தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த ஜோடிதான் தற்போது ஏலச்சீட்டு மோசடியில் வசமாக சிக்கிக் கொண்டிருக்கும் உமா மற்றும் வெங்கட். ஏரியா மக்களிடத்தில் தங்களை தளபதியின் ரசிகராகவும் தாவேக்காவின் அனுதாபியாகவும் காட்டிக்கொண்டவர்கள் தினக்கூலி வேலைக்கு சென்று மக்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணத்தை ஆட்டையை போட்டுக்கொண்டு எஸ்கேப் ஆகிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தலைமறைவு வாழ்க்கையிலும் இப்படி கலர் கலரா ரீல்ஸ் வெளியிடும் தம்பதியின் இன்ஸ்டா பக்கத்தின் ஊடாகவே நம்முடைய குற்ற சரித்திரத்தின் விசாரணையையும் தொடங்கினோம். இன்ஸ்டாகிராமில் தமிழ் குயின் உமா என்கிற பெயரில் அக்கவுண்ட் வைத்திருக்கும் இந்த தம்பதியின் சொந்த ஊர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள தேனிமலை. இன்றைய காலகட்டத்தில் சமூக வலைதளத்தில் ஆக்டிவாக இயங்கக்கூடிய பல கப்பிள்ஸ் தொலைக்காட்சி சீரியல்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் அவர்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு கதை திரைக்கதை அமைத்து வாழ்க்கையே ஒரு நாடக மேடை என்பதை தினம் தினம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் தன்னையும் இணைத்துக் கொண்டவர்தான் இந்த தமிழ் குயின் உமா. ட்ரெண்டிங்கில் இருக்கும் பாடல்களையும் வசனங்களையும் படு மோசமாக ரீக்ரியேட் செய்தாலும் சில கிரிஞ்ச் ஃபாலோவர்ஸ் இவர்களையும் ஆதரித்து இன்ஸ்டா பிரபலமாக்கி உள்ளனர். தேனிமலை ஏரியாவில் உள்ளவர்களும் உமா வெங்கட்டின் ரீல்ஸ் வீடியோக்களாலும் ஜாலியான லைஃப் ஸ்டைலாலும் வெகுவாக ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் மத்தியிலிருந்த ஈர்ப்பை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட இந்த ஜோடி தீபாவளி சீட்டு, குலுக்கல் சீட்டு, ஏலச்சீட்டு போன்ற விதவிதமான திட்டங்களை அறிமுகம் செய்து அவர்களிடமிருந்து லட்ச லட்சமாக பணம் கறந்ததாக சொல்லப்படுகிறது. மாதந்தோறும் ஐந்திற்கும் மேற்பட்ட குழுக்கள் மூலம் தினக்கூலி வேலைக்கு செல்லும் அப்பாவி மக்களிடமிருந்து ஏலச்சீட்டுக்கு பணம் வசூலித்திருக்கிறார்கள். ஆனால் வாக்குறுதி கொடுத்தபடி பணத்தை அதன் பயனாளர்களுக்கு திருப்பிக் கொடுக்காமல் ஆன்மீக சுற்றுலாவுக்கும் இன்ப சுற்றுலாவுக்கும் சென்று அங்கேயும் விதவிதமாக ரீல்ஸ் வெளியிட்டு பணம் போட்டவர்களை கடுப்பேற்றி உள்ளனர். ஏலச்சீட்டு பணத்தை திருப்பி செலுத்தாமல் ஊட்டி, கொடைக்கானல், மலேசியா என உமா வெங்கட் தம்பதி ஊர் ஊராக சென்று லூட்டி அடித்துக் கொண்டிருந்ததை பார்த்து பகுதிவாசிகள் what bro, it's very wrong bro என கொந்தளித்திருக்கிறார். கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டு நச்சரிக்கவும் இருவரும் சொந்த ஊரை விட்டு வெளியேறி வெளியூரிலேயே தலைமறைவாக வாழ்ந்திருக்கிறார்கள்.
அதன் பிறகும் அவர்களுடைய ரீல்ஸ் மோகம் குறைந்த பாடில்லை. சென்ற வருடம் இறுதியில் நடந்த தவெகவின் முதல் மாநாட்டிற்கு சென்று அங்கிருந்தும் ரீல்ஸ் போட்டு கெத்து காட்டி இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த பயனாளர்கள் தம்பதியை தொடர்பு கொண்டு ஒழுங்கு மரியாதையா வசூல் பண்ண பணத்தை வட்டியும் முதலுமா திருப்பி தரணும் என கராராக கேட்டிருக்கிறார்கள். அதற்கு கூலாக பதிலளித்த தமிழ் குயின் உமா, உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க என திமிராக பேசியதாக சொல்லப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் ஆதாரத்தோடு புகார் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி பணத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
Aachi Badam Drink.
Aachi Badam Drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.